இப்ப எல்லாமே என்னை கை விட்டுட்டாங்க எல்லாருமே விளக்கிட்டாங்க அவர் இறந்தது கூட பக்கத்துல நெருங்க விட மாட்டேங்கிறாங்க என்ன எங்க மாமியார் அத்தனை வார்த்தை பேசுறாங்கண்ணா நான் அவ்வளவு பாத்துக்கிட்டேண்ணா அவரு நானும் அவர் இந்த மாதிரி இருந்தது இல்லண்ணா நானா அவருக்கு ரொம்ப இஷ்டம்ண்ணா உண்மையாலுமே எங்க போனாலும் ஊ ம் ஊன்னு சொல்லிட்டே இருப்பானா என் கூடவே வருவானா எச்சலாம் மாமனாருக்கு அதுதான் நான் விருப்பம் ஆனா எங்க மாமியார் வந்து அவங்களோட தாட்படி அவங்க வந்து எரிக்கிற மாதிரி இருந்ததுன்னா அந்த இடத்துல சீர் சடங்கு பண்ணா நான் தான் ஒய்ஃபு எல்லாத்துக்கு சொல்லி அது வேண்டாம்னு சொல்லி தர்கால வச்சு பண்றேன்னு போயிட்டாங்க அங்க பண்ணதுனால அழுக கூடாது தொட்டு கூடாதுன்னு சொல்லி நிறைய ரூல்ஸ் போட்டு ஒரு நிக்க வச்சு நிறைய வார்த்தை பேசிட்டாங்கண்ணா என்ன பண்றதுன்னு தெரியாம அதே இடத்துல கல் நெஞ்சு மட்டும் நின்னுட்டு கிடந்தேன் கடைசியா என் பக்கம் எல்லா திருப்பி எல்லாத்துக்கும் தெரியும்னா நாங்க ரெண்டு பேரும் எப்படி இருந்தோம் அப்படின்றது பசங்கள் இருந்து எல்லாத்துக்குமே தெரியும் வெளிப்படுத்திக்கவும் மாட்டேங்கிறாங்க இருக்கும்போது வந்து பயணம் குறை சொல்றது எல்லாமே பண்ணாங்க அப்பயுமே அவன் அப்படி சொல்லாதீங்க ஒரு கட்டத்துல நல்லபடியா வருவான் வேலைக்கு போகாத குத்தி காமிச்சு கு ஒவ்வொன்றும் எங்க வீட்டுக்காரரை சொல்லும் போதெல்லாம் சரியாயிரும் சரியாயிரு அவருக்கு நான் ஆறுதல் கொடுத்துட்டு இருந்தேன் எங்க மாமியார் அவ்வளவு டார்ச்சர் பண்ணாங்க அப்படி இருந்து அக்செப்ட் தான் இருந்தாருங்க இல்ல இப்ப அவரு இப்ப கணவரா அவர் இறந்ததுக்கு பின்னாடி அவருக்கான சடங்குகளை மரும் மகளா மனைவி எல்லாமே செஞ்சுட்டேன் என் அம்மா வீட்டை தானா செஞ்சேன் யாருமே வந்து சடங்கும் பண்ணல எதுவும் பண்ணலண்ணா பண்ற கூட வந்து நிக்க மாட்டேன்ட்டாங்கண்ணா அவர் இறந்தாரு எல்லாமே என் பக்கம் திருப்பிட்டு எதுவுமே பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாங்கண்ணா இப்ப ஒரு ஆறுதல் கூட வந்து நிக்க மாட்டேங்கிறாருங்கண்ணா எங்க மாமனார் என்ன புடிச்ச அழுதாரு அங்க போனதுக்கு அப்புறம் எங்க மாமியார் கூட செஞ்சுட்டு எதுவுமே பண்ண மாட்டேன்ட்டாங்க இப்ப தன்னை தனியா என் புருஷனி இழந்துட்டு இப்படி உக்காந்துட்டு இருக்கேன் நான் இந்த காலத்துல லாஸ்டா அவரு சாவும் போது சாவுக்கு முன்னாடி

தப்பா பேசாங்கண்ணா அது வேண்ட அதுனா சொல்லல தப்பா பேசிட்டாங்க அது கால எங்க மாமனார் போன் மாணா போன் பண்ணிட்டு எனக்கு ராகுலோட ஆதார் கார்டு போனு அவனோட நகை எல்லாமே வேணும் அது இல்லாம அவன் சம்பாதிச்சது அவன் கிழிஞ்ச துணியா இருந்தாலும் எனக்கு எல்லாமே வேணும் அவனோட டிராஃபி எல்லாம் வேணும்னு சொல்லி கேட்டாங்கண்ணா எனக்கு அவங்களும் அவங்க வீட்டுக்கு நான் வரேன்னு சொல்லியும் நீ வராதுன்னு தான் சொன்னாங்களோ தவிர கருப்பு இன்னைக்கு நடக்குது நான் வந்துட்டாது போயிடுறேன் அப்படின்னு சொன்னா அதுக்கும் வேணான்னு சொல்லிட்டாங்கண்ணா என்னை உள்ள மாட்டேங்கிறாங்க என்னை நுழையவே மாட்டேங்கிறாங்க என்ன அவ்வளோ டார்ச்சர் பண்றாங்கண்ணா அவரு அவர் வந்து என் கூட வாழவே இல்லைன்னு சொல்லி அப்படியே மறைச்சிடணும்னு நினைக்கிறாங்கண்ணா எல்லாத்துலயுமே ஃபர்ஸ்ட் எல்லாம் மறைக்கணும்னு நான் அவர்கிட்ட கேட்கும் போதெல்லாம் அவர் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு இருந்தாரு அப்போ இப்போ அது முழுசாவே அப்படியே போயிடுச்சே மாமியார் இதுதான் ப்ளஸ்ஸுன்னு சொல்லிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் அப்படியே ப்ளாக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க எதுவுமே கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்கங்ண்ணா வர வேணாம் எனக்கு அவ வேண்டாம் எனக்கு ஏன் பையன் போயிட்டா எனக்கு அது எனக்கு என் பொருள் எல்லாமே வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்களோட வண்டி அவங்க பையன் எல்லாமே வேணும்னு சொல்லி நிற்கிறாங்க ஆனால் நான் அதை நான் கொடுக்க மாட்டேங்கண்ணா நான் வாழ்ந்தேன் எனக்கு அது ஒன்று அடையாளத்துக்கு இருக்கு நான் கொடுக்க மாட்டேன் அவனோட ட்ரெஸ்ஸிங் அவரோட டிராபி இது மட்டும்தான் எங்கிட்ட இருக்குங்க இது எல்லாமே வேணுங்களா எனக்கு எல்லாமே வேணும் அவரோட அவர் வச்சிருந்த ஏசி முத கொண்டு எனக்கு எல்லாமே வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க எல்லாமே இருக்குங்கண்ணா எல்லாமே வச்சிருக்கேன் நான் எனக்கு தாலி பிரிச்சு கோர்த்தது கல்யாணம் ஆனது எங்க மாமியார் என் கூட வீடியோ எடுத்திருந்தாங்க என் மாமியார் என் கூட வீடியோ எடுத்தது எல்லாமே வச்சிருக்கீங்க நான் எங்க வீட்டுக்காரர் தனியாக எடுக்கும் போது இருந்தபோது போட்டோ எடுத்தது எல்லாமே வச்சிருக்கீங்கண்ணா